விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா மேல்களவாய் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ உண்ணாமலை அம்பிகா சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முதற்கால யாக பூஜைகள், யந்திர ஸ்தாபனம், பிம்ப பிரதிஷ்டை, விமான கலச பிரதிஷ்டை ஆகியவை நடைபெற்றது. இரண்டாம் கால யாக பூஜை, வேத திருமுறை பாராயணம், மகா தீபாரதனை ஆகியவை நடைபெற்றது. புதன்கிழமை காலை 6 மணிக்கு மூன்றாம் கால யாக பூஜை, கோ பூஜை, நாடி சந்தானம், மகா தீபாரதனை ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து யாத்ரா தானம் புறப்பாடு நடைபெற்று, ராஜகோபுர கலசலங்களுக்கு புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு உண்ணாமலை அம்பிகா உடனுறை அருள்மிகு அருணாசலேஸ்வரர், ஸ்ரீவிநாயகர், ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீசுப்பிரமணிய, ஸ்ரீபைரவர், நவகிரமூர்த்திகள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை 10 மணிக்கு சுவாமிகளுக்கு அபிஷேகமும், விசேஷ அலங்காரம் நடைபெற்று மகா தீபாரதனை நடைபெற்றது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை மேல்களவாய் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மேஷாக், செய்தியாளர் அருண்பிரகாஷ்.
பெருமானுடைய அருள் ஆசீர்வாதத்தோடு தமிழ் என்றாலே முருகன், முருகன் என்றாலே தமிழுக்கு சொந்தக்காரர்கள் என்று இருக்கும் முருகப்பெருமானுடைய அருள்.